நம்ம தோட்டத்தில் சம்மரில் செடியை எப்படி பார்த்து பார்த்து வளர்த்துறோமோ அதே மாதிரி வின்டர் வரும்போதுங்க எல்லா செடியிலேருந்துமே விதையை வந்து அடுத்த வருஷத்துக்கு சேகரித்து வச்சுக்கணும். நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, விதை வீட்டில் ஆல்ரெடி இருந்தாலுமேங்க ஃப்ரெஷ்ஷாக அந்த வருஷத்துக்கு வர விதையை வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். விதை பழசாக பழசாக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அது செடி வந்து நல்லா தழைஞ்சு வராதுன்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வரதை வந்து ஒவ்வொரு வருஷமும் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேங்க. ஏன்னா ஒரு சில ரேர் வெரைட்டிலாம் கிடைக்காதுங்களா. ஸோ ரொம்ப பார்த்து பாங்காட்டம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, சம்மரில் வந்து செடி தழைஞ்சு காய் விடும் போதேங்க ஃபஸ்ட்டு காயை வந்து விதைக்கு விட்டுருவேங்க. சொரக்காய், பீக்கங்காய் எந்த காயாக இருந்தாலும் மொதல் காயை வந்து விதைக்கு விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஹோல் சம்மர் ஃபுல்லாக காஞ்சுங்க விதை வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். அந்த சொரக்காய் பீக்கங்காலாம் பார்த்தீங்களா எப்படி ரெடி ஆயிருக்குன்னு. அது பீக்கங்காய் நல்லா காஞ்சிருச்சுன்னா நல்லா ஆட்டி பார்த்தோம்னா அப்படி விதை சவுண்டு கேட்குங்க. அதே மாதிரி பருப்பு அவரை, சங்குப்பூ, முடக்கத்தான் விதைன்னு நம்ம தோட்டத்தில் எல்லாமே இன்றைக்கி அறுவடை பண்ணியாச்சுங்க.